ஹாய், நான் மலர். பதினஞ்சு வருஷம் கழித்து ஜமுனாமுத்தூர் ஜவ்வாது மலையில் இருக்கும் பழங்குடியின மக்களான என் தோழிகளை மீட் பண்ண போனப்போ அவங்க எனக்கு வைத்த விருந்துகள்.
ஹாய், எங்கள் ஃப்ரெண்டுக்கு நாங்கள் எங்கள் ஊர் பாரம்பரிய சமையலை இப்போது செஞ்சு தரப்போகிறோம். ஜவ்வாது மலை ஜமுனா மருத்தூர் பாரம்பரிய சமையலை இப்போது செஞ்சு தரப்போகிறோம்.
எங்க பிறண்டுக்கு அப்படின்னு சொல்லு. அது அது நல்லா கா கொஞ்சம் கொஞ்சம் அது இது ஆ நானும் சொல்றது நல்லது தானே.
விருந்துக்கு நான் ரெடி ஆகிட்டேன். பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க கையால் மறுபடியும் சாப்பிட போகிறேன். அதுக்கு முன்னே அவங்க வீட்டையும் ஒரு ரவுண்டு காமிச்சிடுறேன். இதுதான் அவங்க வீடு. நான் போகும்போது அவங்க பொண்ணு வீட்டில் இல்லை. நான் போனதுக்கப்புறம் தான் வந்தாங்க. எல்லோரும் ஒன்றா சேர்ந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு நிகழ்ச்சி. இதுக்கப்புறம் அவங்க சமையலை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குள்ளே அந்த சமையலை பற்றி நம்ம ஒரு விஷயம் பார்த்துடலாம். இது வந்து தட்டைப்பயிறு, அதாவது கொள்ளு பயிறு,
இது என்ன அரிசி சொன்னீங்க?
சாம்பார் சாம்பார்
உழவல் பயிறுன்னு சொல்லுவாங்க அந்த ஏரியாவில்.
சாமரிசி.
அதுக்கப்புறம் அவங்க வைக்கிற அது வந்து சாம்பார் வைக்க போகிறாங்க. சம்பா ரைஸில் வந்து சாதமும் சம்பா ரைஸில் வந்து பால் பாயாசம் வைக்க போகிறாங்க.
அந்த பேக்கில்.
இதெல்லாம் அவங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறதுக்குள்ளே நான் எப்படி அந்த ஏரியாவுக்கு போனேன்னா, பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னால் எனக்கு வந்து
இதை தனியாக கழுவி போடுங்க, அதுக்கப்புறம் அதை போடுங்க. பாயசத்துக்கு எடுத்து வச்சிட்டிங்களா? பாயசத்துக்கு எடுத்து வச்சிட்டிங்களா?
சார் வாங்கிட்டு வந்துக்கிறாரு.
சகுந்தலான்றவங்க நண்பரானாங்க.
எங்கே இருக்கு?
அவங்க மூலயமா தான் நாம் வந்து அங்கே போனோம். இதுதான் சாம அரிசி சாதம். இதுக்கு அடுத்ததாக அவங்க நமக்கு வைக்க போகிறது வந்து உழவல் பயிரில் வந்து சாம்பார், ஜவ்வரிசியும் சாம ப சாம அரிசியும் சேர்ந்து நமக்கு பால் பாயாசம் வச்சு தரப்போகிறாங்க. இதெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது நான் ஒரு சின்ன விஷயத்தை நான் இங்கே சொல்லிக்கிறேன். நான் எப்படி போனேன் அப்படின்னா, பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னால் அவ்வளோ ஒரு சூப்பராக மலை இயற்கையோடு இருக்கும். இப்போ நிறைய கட்டடங்கள், நிறைய மாற்றங்கள். நான் டூ வீலரில் தான் போனேன். அப்படியே இந்த இயற்கையை ரசிச்சுட்டு போகிற ஒரு அனுபவமே வேறு எதுலேயும் கிடையாது. என்ன தான் நம்ம காரில் போனாலும் சரி, டூ வீலரில் போகிற சுகமே தனி. எத்தனை பேர் அந்த மாதிரி அனுபவிச்சிருக்கீங்கன்னு தெரியல. நீங்கள் எந்த ஹீல்ஸுக்கு போனாலும் சரி, அது கொடைக்கானலாக இருக்கட்டும் அல்லது ஊட்டியாக இருக்கட்டும், எல்லாம் பொதுவாகவே ஹீல்ஸு அப்படின்னா அதில் டூ வீலரில் போகிற ஒரு சுகம் இருக்குது தெரியுமா, அது வேறு எதுலேயுமே கிடையாது.
ம் ம்
போகிற வழியில் ஒரு பாட்டி வந்து எட்டிக்காவை வந்து கல சேகரிச்சிட்டு இருந்தாங்க.
எனக்கு அந்த கொட்டை எங்கே இருக்கு?
இந்த எட்டிக்காய் வந்து நிறைய மருத்துவ பயன் உள்ளது. அவங்களுக்கு வந்து அந்த எட்டிக்காயை பறி சேகரித்து அதை வந்து அந்த எப்படின்னா அதில் இருக்க அதை ஓட்டை உடச்சிட்டு அந்த பழத்தை வந்து க்ளீன் பண்ணி அந்த எட்டிக்காயை வந்து அவங்க விற்றுட்டு இருக்காங்க.
ம் எவ்வளோ தருவாங்க இதுக்கு? எவ்வளோ தருவாங்க?
அந்த காய் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அது ஒரு மெடிசனுக்காக பயன்படுத்துகிறாங்க. ஒரு மூட்டைக்கோ இல்லை ஒரு கிலோவுக்கோ எழுநூறுவா தராங்களாம். ஸோ இது மலைவாழ் மக்களுடைய சின்ன சின்ன விஷயங்களை சேகரித்து விற்கிறது தான் அவங்களுடைய கைத்தொழில்.
என்னால் இறங்க கூட முடியாது.
அப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நான் போகிற வழியில், அந்த மலைக்கு போகிற வழியில் பசங்கள்லாம் நல்லா மீனை பிடிச்சி ஒரு குட்டையிலேருந்து இன்னொரு குட்டைக்கு பைப்பு வச்சு தண்ணியை இறச்சி விட்டுட்டு மீனெல்லாம் பிடிச்சி விளையாடிட்டு இருந்தாங்க. சின்ன வயசு ஞாபகம், நாம் கூட இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோமே அப்படின்னு ஒரு ஞாபகத்தோடு போயிட்டு இருக்கும்போது அந்த பையன் வந்து அவங்க நிலத்துக்கு கூட்டிகிட்டு போகிற வழியே என்னை கூட்டிகிட்டு போனான்.
என்னடா பண்ணுற?
போயிட்டு அக்கா அக்கா நீங்கள் கொய்யாப்பழம் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டான். ஓகேடா அப்படின்னதும் மேலேருந்து ஒரு பழத்தை ஏறி பறித்து என் கையில் போட்டான். அட என்ன தான் கொய்யாப்பழத்தை வெளியில் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டே கிடையாது. ஆனால் அவன் கையால் பறித்து அதுவும் அந்த நிலத்தில் விளைஞ்ச அந்த ஒரு மலை மலைப்பழம் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. செம்ம டேஸ்ட்டுங்க. இதுக்கப்புறம் இன்னொரு பகுதியாக வந்து அந்த சாப்பாடெலாம் எப்படி வந்து அவங்க வந்து எனக்கு சமைச்சாங்க, ப்ரிப்பேர் பண்ணாங்க அப்படின்றத அடுத்த பகுதியில் போடுறேன்.
எப்படி?
மீண்டும் ஒரு வீடியோவில் நான் நன்றி, வணக்கம்.